அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட்டுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்காட்டிலேருந்து பில்லூர் டேம் போகிற ரோடுங்க. இது மெயின் ரோடுங்க. இது அந்த ஜீப் நிற்கிறது பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டு தொட்ட மாதிரியே பக்கத்துலேயே ஒரு 50 சென்ட்டு வடக்கு கிழக்கு பார்த்த சைட்டுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் 1.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இது மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டு. இது ஊட்டி கேரளா போகிறதுக்கெல்லாம் இது மெயின் ரோடுங்க. இந்த ரோட் பேஸ்லேயே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சைடில் கிழக்கு பார்த்தும் ஒரு ரோடு இருக்குதுங்க, தார் ரோடு. இது சைடில் வர்ற ரோடுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. கமர்ஷியலுக்கும் ஆகுங்க, எதுக்கு வேணாலும் ஆகுங்க. ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. வீடியோவில் தெரியலன்னு தானுங்க. ரெட் சாயிலு பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. இந்த இடத்துலேருந்து பில்லூருக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. கரெக்டாக 50 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு 1.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. நல்லா ரோட் பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட் ப்ராப்பர்ட்டி இது. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.